தீராத கஷ்டத்தில் இருப்பவர்கள், நம்முடைய வாழ்க்கை மாறாதா என நினைப்பவர்கள், மோசமாக இருக்கும் தலையெழுத்து மாற வேண்டும் என நினைப்பவர்கள் தை அமாவாசை நாளில் காலையில் பித்ருக்களின் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். மாலை 6 மணிக்கு பிறகு வீட்டில் நெய் விளக்கேற்றி வைத்து அபிராமி அன்னையை மனதார வேண்டிக் கொண்டு அபிராமி அந்தாதியின் 100 பாடல்களையும் பாடுவது சிறப்பு. 100 பாடல்களையும் பாட முடியாதவர்கள் அபிராமி அந்தாதியில் உள்ள சில குறிப்பிட்ட பாடல்களை மட்டும் பாடலாம். மலையென வரும் துன்பம் பனியென நீங்க பாடல் 7. ததியுறு மத்திர் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. தலைமை பெற பாடல் 14. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியாப் பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன் ஒளியே. இம்மை மறுமை இன்பங்கள் அடைய பாடல் 28. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமளப் பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. அடுத்தடுத்து வரும் துன்பங்கள் நீங்க பாடல் 30. அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரை ஏற்றுகை நின் திருவுளமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. மறுமையில் இன்பம் உண்டாக பாடல் 31. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்குச் சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. சகல சௌபாகியங்களும் அடைய பாடல் 69. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனந்தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. விதியை வெல்ல பாடல் 75. தங்குவர் கற்பகத் தருவின் நிழலில் தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவாப் பிறவியை மால்வரையும் பொங்குவர் அழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்திக் கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே. இவை அனைத்துமோ அல்லது ஏதாவது ஒரு பாடலையோ 9 முறை பாட வேண்டும். இந்த பாடல்கள் அனைத்துமே துன்பங்களை விதியை மாற்றக்கூடிய வல்லமை படைத்ததாகும். அபிராமி அந்தாதி பாடலை தை அமாவாசை அன்று மொட்டை மாடி போன்ற திறந்த வெளியில் அமர்ந்து படித்துவிட்டு வானத்தை நோக்கி பார்த்து வழிபட வேண்டும். இந்த பாடல்களை மனதார பாராயணம் செய்துவிட்டு வானத்தை பார்த்தால் அங்கு அன்னை அபிராமியின் வடிவம் தெரிவதை நம்மால் உணர முடியும். இந்த பாடல்களை மனமுருக படிப்பவர்களுக்கு அபிராமி அருளால் துன்ப நிலை மாறி நன்மைகள் நடைபெறும் என்பது நம்பிக்கை.